வணக்கம். Writer santhanam speaks என்ற எனது யூடியூப் சேனலின் 120வது காணொலிக்கு தெரிந்தெடுக்கப்பட்ட எனது பார்வையாளர்களை வரவேற்பதில் மீண்டும் மகிழ்ச்சி. இதற்கு முன்பு உருவாக்கிய 2 வீடியோக்களில் சமஸ்கிருதம், தமிழ், இந்தி, ஈவேரா மற்றும் கடவுள் பற்றி பேசியிருந்தேன். இது தமிழகத்தில் தற்போதைய பேசுபொருளாக ஆகி வருகிறது. பொதுவாக தனிப்பட்டவர்கள் குறித்து விமர்சனம் நான் செய்வதில்லை. ஆனால் சமூகத்தின் எல்லா தட்டு மக்களையும் பாதிக்கும் சில விஷயங்களில் இத்தனி ஆளுமைகள் சம்பந்தப்பட்டிருப்பதால் நான் பேச வேண்டியிருக்கிறது. இன்றைய எனது பேசுபொருள் பிரபல்ய தமிழ் திரைப்பட பாடலாசிரியர் கவிஞர் வைரமுத்து பற்றியது. சமீபத்திய தொலைக்காட்சி ஒன்றில் அவர் தாம் திருக்குறளுக்கு உரை எழுதி கொண்டிருப்பதாக தெரிவித்திருந்தார். வாழ்த்துக்கள். எனக்கு வயது 77. கொஞ்சமே இளையவரான கவிஞர் வைரமுத்துவுக்கு எனது ஒரு வேண்டுகோள். இதன் தலைப்பு கூட கவிஞர் வைரமுத்துவுக்கு ஒரு வேண்டுகோள் என்பதுதான். இதை சொல்வதற்கு எனக்கு தகுதி இருக்கிறதா? உண்டு. அதிகம் பிரபல்யமாகாத ஆனால் அறிய வேண்டியவர்களால் அறியப்பட்ட எழுத்தாளன் நான். பால் காரஸ் எழுதிய புகழ்பெற்ற ஆங்கில நூலான த காஸ்பல் ஆஃப் புத்தா என்கிறதை தமிழில் மத்திய அரசு பப்ளிகேஷன்ஸ் டிவிஷன் சார்பாக புத்தரின் புனித வாக்கு என்று நான் மொழிபெயர்த்திருந்தேன். இது முதல் எடிஷன். அடுத்த வருவது இரண்டாவது எடிஷன். மற்றும் திரைப்பட இயக்குனர் மகேஷ் பட் எழுதிய யூஜி கிருஷ்ணமூர்த்தி எ லைஃப் என்கிற பெங்குவின் பிரசுரமான ஆங்கில நூலை யூஜி கிருஷ்ணமூர்த்தி ஒரு வாழ்க்கை என்று நான் தமிழில் மொழிபெயர்த்து இதை கண்ணதாசன் பதிப்பகத்தார் வெளியிட்டுள்ளனர். இதுபோக சமீபத்தில் கோயம்புத்தூர் பிரபல்ய விஜயா பதிப்பகத்தினர் எனது கட்டுரை தொகுப்பின் முதல் பகுதியை சிந்தனை அலைகள் என்கிற பெயரில் வெளியிட்டுள்ளார்கள். நான் வைரமுத்து போல கற்பன்தான். கருப்புத்தான் எனக்கு பிடித்த கலர் என்பது கவிஞரின் பாடல். நானும் கூட பிரபல்யமாகாத ஒரு குட்டி கவிஞன் தான், குடும்ப கவிஞன். எனது பேத்தி சுபிக்ஷாவிற்கு பெயர் சூட்டுவதற்கு முன்பு பெயர் தெரியாத பேத்தி என்கிற தலைப்பில் அவளுக்கான ஒரு கவிதை எழுதியிருந்தேன். அதில் சில வரிகள்: மயிலுக்கு பெயர் இல்லை, மானுக்கு பெயர் இல்லை, குயிலுக்கு பெயர் இல்லை, குழந்தை உனக்கும் பெயர் இல்லை. ஆனால் மயிலுக்கு அசைவுண்டு, மானுக்கு விடியுண்டு, குயிலுக்கு குரலுண்டு, குழந்தை மூன்றும் உனக்குண்டு.
கவிஞர் வைரமுத்துவுக்கு கிடைத்தது போன்று எனக்கு ஒரு இளையராஜா கிடைக்கவில்லை. அதனால் வருத்தமும் இல்லை. வள்ளுவரின் ஊழ்வினையின் வலிமையை உணர்ந்தவன் நான். ஆனால் நிரந்தர தமிழ் ஞான காதலன் வைரமுத்து போல. குறுகிய வட்டத்திற்குள் சிலர் மின்னலென வாழ்ந்து மறைந்து போகிறார்கள், குத்து விளக்காய். வேறு சிலர் குன்றின் மேல் இட்ட விளக்காய் பிரகாசிக்கிறார்கள். இதற்கு திறமை ஒரு பக்கம் இருந்தாலும் அபார அதிர்ஷ்டமும் வேண்டும். கவிஞர் வைரமுத்துவை திரைப்பட திருமகள் பிரபல்யமடை செய்துள்ளாள். புகழையும் பெயரையும் குவித்துள்ளாள். பிறப்பில் அறியப்படாத கிராமத்து பாலகனின் நாமத்தை தமிழ் கூறும் நல்லுலக ரசிகர்களின் நாவில் அவள் புரளச் செய்துள்ளாள். அதிர்ஷ்டலட்சுமி. ஒரு திரைப்பட பாடல் பிரபல்யமாவதற்கு கவிஞனின் பாடல், அதற்கு ராகம் இசைத்த இசையமைப்பாளர், அவர் கோஷ்டியினர், பாடுபவரின் குரல், இத்தனை கூட்டும் சேர்ந்து, அதாவது சிம்பனி வேண்டும். ஆனால் ரசிகனுக்கு ரசிக்க மட்டும் காது இருந்தால் போதும். வைரமுத்து காதல் பாடல்களின் தலைவர். இப்பாடல்கள் எழுதப்பட்டு நூலாக வெளிவந்திருந்தால் சில வாசகர்களே அது சேர்ந்திருக்கும். ஆனால் இவை திரைப்பட ஒலிக்காற்றில் பறந்து தமிழக ரசிக வானத்தையும் ரசிகர்களின் காதுகளையும் நிறைத்தது. சில தினங்களுக்கு முன்பு வழக்கு மன்றத்தில் நான் பிரபல்யமானதற்கு திரைப்பட இசையே காரணம் என்று இசைஞானி இளையராஜா வாக்குமூலம் தந்திருக்கிறார். இதையே கவிஞருக்கும் சொல்லலாம், கவிஞர் வைரமுத்துவுக்கும் சொல்லலாம். வைரமுத்து திராவிட சிந்தனை உள்ளவர் என்பது வெளிப்படை. கலைஞர் கருணாநிதியின் காதலர். வேறு விதமாக சொன்னால் தமிழ் நேசன், வடமொழி திணிப்பு எதிர்ப்பாளர். சென்ற காணொலியில் தமிழும் சமஸ்கிருதமும் பகைவர்கள் அல்ல என்கிற மாப்போசியின் கருத்தை நான் வலியுறுத்தியிருந்தேன். இதற்கு வைரமுத்துவின் பாடல்களே சான்று. எனக்கும் கவிஞருக்கும் காதல் பருவம் கடந்து விட்டது. அதாவது பிரம்மச்சாரியம் குடும்பஸ்த நிலையிலிருந்து வானப்பிரஸ்தத்திற்கு வந்துவிட்டோம். சந்நியாசம் இப்பிறவியிலோ எப்பிறவியிலோ. கவிதைக்கு பொய் அழகு என்றார் கவிஞர். ஆனால் இந்த மாயை உலகிற்கு பொய் அழகு என்கிறேன் நான். மீண்டும் கைபேசியில் கவிஞரின் பாடல்களை கேட்டேன். தமிழ் டிகாக்ஷனில் அவரின் சமஸ்கிருத பாலும் சர்க்கரையும் சேர்ந்து பாடல்கள் இனித்தன. ஒரு பாடலிலாவது சமஸ்கிருத சொல் சேர்ந்திருந்தது. சமஸ்கிருத சொல் சேராத ஒரு பாடல்களை கூட நான் கேட்கவில்லை. உதாரணம், தேகம், வேதம், பாணம், அம்பு, ஜீவன், சொர்க்கம்.
வார்த்தைகளில் சில, சமஸ்கிருத வார்த்தைகளில் சில. அவரின் ஒரு பாடலின் தலைப்பே சோலை புஷ்பங்கள் என்பது. மலர்பூ என்கிற தமிழ் சொற்கள் இருந்தாலும் கவிஞருக்கு புஷ்பம் தேவைப்படுகிறது. எனக்குத்தானே என்கிற பாடலில் இருதயம் வருகிறது. அதை தமிழ் உள்ளம் அமைதியாக கேட்கிறது. எல்லாராலும் எப்போதும் ரசிக்கப்படும் முதல் மரியாதை படத்தில் வரும் வெட்டி வேறு வாசம் பாடலில் வாசம், நேசம், மோசம், பூமி என்கிற வட சொற்களை கவிஞர் சந்தத்திற்காக தாராளமாக பயன்படுத்தி இருப்பார். நிறைய பாடல்களில் அவருக்கு வடமொழி ஷாவில் அபார மோகம் வெளிப்படுகிறது. மோகம் என்பதும் சமஸ்கிருதமே. நான் ஏற்கனவே பேசியபடி ஒரு மொழியின் வளர்ச்சிக்கு ஒரு பொருள் பன்மொழி வேண்டும். ஆங்கில அகராதியில் இதற்கு சினனிம்ஸ் என்று பெயர். இதில் நிறைய லத்தீன், கிரேக்க, பிரெஞ்சு சொற்கள் கலந்துள்ளன. ஏன் நமது பங்களா கூட சேர்க்கப்பட்டுள்ளது. மேக்னம் ஓப்பஸ், ஒரு கலைஞனின் உச்சபட்ச படைப்புக்கு மேக்னம் ஓப்பஸ் என்று சொல்வார்கள். அலும்னே, ஒருவர் படித்த சிறந்த பள்ளிக்கூடம். டிஃபேக்டோ, உண்மையில். டிஜூரி, பேருக்கு. இன்லிமினி என்பதெல்லாம் இறுதியான இப்படியான பிறமொழி சொற்கள். கிரேக்க லத்தீனிலிருந்து சேர்க்கப்பட்ட, ஆங்கிலத்தில் சேர்க்கப்பட்ட மொழிகள், சொற்கள். அதுவும் சட்ட நூல்களில் இவை அனந்தம். இதை நன்கு கற்றவர்களே சிறந்த வழக்கறிஞர்கள், நீதிபதிகளாக ஜொலிக்க முடியும். தற்போது எனது பேச்சின் மையம், அதாவது கவிஞரின் திருக்குறள் உரை பற்றி. முதல் குறளான அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்பதில் ஆதி பகவன் வடசொல். அடுத்து தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுதுவாள் பெய்யென பெய்யும் மழை, இதில் தெய்வம் வடமொழி. தமிழ் சொல்லான இறைவனை என்று வள்ளுவர் எழுதியிருந்தால் அங்கு தலை தொடை இடிக்கும், இலக்கண தலை தொடை இடிக்கும். கவிஞர் வைரமுத்துவின் பாடல்களில் சமஸ்கிருதம் இருப்பது என்பதற்காக அவர் தமிழர் அல்ல என்றால் வள்ளுவரும் தமிழர் அல்லதான். ஒரு ஞான கவிஞர், அதுவும் திருவள்ளுவர் போன்ற தெய்வ புலவர், சொற்களை மட்டும் பயன்படுத்துவது அவர் நோக்கம் அல்ல. பொருள்தான் லட்சியம். பொருளுக்குத்தான் சொல், சொல்லுக்காக பொருள் அல்ல. வள்ளுவர் சொல்ல வந்ததன் இறுதி பொருள் நிலையாமை அல்லது பிறவாமை. ஆனால் வள்ளுவர் எங்கே வீடு அதிகாரம் எழுதியிருக்கிறார் என்கிற கேள்விக்கு வள்ளுவரின் மனமறிந்த உரை ஆசான் பரிமேலழகர் அவற்றுள் வீடு என்பது சிந்தையும் மொழியும் செல்லா நிலைமைத்தாகலின் துறவரமாகிய காரண வகையான் கூறப்படுவது அல்லது இலக்கண வகையான் கூறப்படாமையின் கூறப்படுவன ஏனை மூன்றுமே யாம் என்று சொல்கிறார். அவர் கூற்றுப்படி வள்ளுவர் கடவுள் வாழ்த்து, துறவரம், மெய்யுணர்தல் என்கிற தலைப்புகளில் காரண வகையால் வீடு சொல்லப்பட்டுள்ளது. முப்பாலில் நாற்பாலை கலந்துள்ளார். அதாவது வீட்டை சொல்லாமல் சொல்கிறார். பிரிதொரு மகத்தான ஞான கவிஞரான மாணிக்க வாசகர் சொல்வது மாதிரி சிந்தனைக்கரிய சிவன் அது. சொல்லும் பொருளுமற்று சும்மா இருப்பதற்கே அல்லும் பகலும் எனக்கு ஆசை பராபரமே என பிரிதொரு ஞான கவிஞர் தாயுமானவர் பரம்பொருள் சொல்லுக்கும் பொருளுக்கும் அப்பாற்பட்டது என்று விவரிக்கிறார். இதையெல்லாம் திருக்குறள் உரை எழுதி கொண்டிருக்கும் கவிஞர் வைரமுத்து கருத்தில் கொண்டு வள்ளுவருக்கு நியாயம் செய்வார் என்று நம்புகிறேன், வேண்டுகிறேன். அவரின் கதாநாயகன் கலைஞர் திருக்குறள் உரையில் வள்ளுவருக்கு முழு நியாயம் செய்யவில்லை என்பது வருத்தம் தருகிறது. தன்னை நாஸ்திகன் என்று பிரகடனப்படுத்திக் கொண்ட கலைஞரின் உரைகள் கடவுளை கண்டுகொள்வதில்லை. முதல் குறளான அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றிய உலகு என்பதில் எல்லா உரை ஆசிரியர்களும் ஆதி பகவான் இறைவன் என்று சொல்லுகின்ற போது கலைஞர் தமது உரையில் அதற்கு விளக்கம் தராமல் வெறுமனவே ஆதி பகவன் என்று சொல்லி கடந்து போகிறார். அதே மாதிரி கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன் அற்றால் தொழாரெனின் என்கிற குறளுக்கு வால் அறிவனை பிற நூலாசிரியர்கள் பேரறிவாளன் இறைவன் என்று கூறும் பொழுது கலைஞர் மட்டும் இப்படி கூறுகிறார். தன்னை விட அறிவால் மூத்த பெருந்தகையாளன் முன்னே வணங்கி நிற்கும் பண்பு இல்லாவிடின் என்னதான் ஒருவர் கற்றிருந்தாலும் என்ன பயன் என்கிறார். கலைஞரின் உரைக்கு எனது உரை. கலைஞர் மன்னித்துக் கொள்ள வேண்டும். வள்ளுவர் சொல்ல வந்தது மனித அறிவுக்கு எல்லை உண்டு, ஆனால் மெய்யறிவு ஆகாயம் ஒன்று எல்லையற்றது என்பதைத்தான். அது இறைவன்தான் என்பதுதான். மனித அறிவின் நோக்கம் இறைவனின் தாளை கண்டறிந்து சரணடைவதே. மனிதனின் அறிவும் அறியாமையும் நாணயத்தின் இரு பக்கங்கள். அரிதொரும் அறியாமை கண்டற்றால் என்று பிரிதொரு குறளில் வள்ளுவர் விளக்குவதை கவனிக்க வேண்டும். கலைஞரின் கூற்றுப்படி யார் இந்த மூத்த பெருந்தகையாளன் என்று விளங்கவில்லை. BA படித்தவர் MA படித்தவரிடம் வணங்க வேண்டுமா அல்லது MA படித்தவர் PhD வணங்க வேண்டுமா என்று தெரியவில்லை. இதை வாசித்திருந்தால் வள்ளுவரே வாய்விட்டு நகைத்திருப்பார். இப்படியும் நானே அறியாத விளக்கத்தை ஒருவர் தர முடியுமா என்று அதிசயித்திருப்பார்.
ஆக இப்படியெல்லாம் உரை எழுதி வைரமுத்து அவர்களே, வள்ளுவரை நோகடிக்க வேண்டாம். மதுரை தலைச்சங்கத்தில் இறையனாரே தமிழ் ஆய்ந்து அகப்பொருள் எழுதியிருக்கிறார். மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த மலை அடிவார வடுகப்பட்டி கவிஞரும் தமிழ் ஆய்ந்தவர்தான். அதே மதுரை மாவட்ட மேற்கு திசை ஊரான தேனூர் கிராமத்துக்காரனான நான் கவிஞர் போன்று பச்சை தமிழன்தான். திருக்குறள் உலக பொதுமறை, மறையென்றாலே வேதம். இதற்கு கூடுதல் உரை காண விழையும் கவிஞர் வைரமுத்து வள்ளுவரின் உட்கிடக்கையை உணர்ந்து அவர் உவகையுற உரை எழுத வேண்டுகிறேன். இதற்காகவே எனது இப்பேச்சு. தலைவரை விட தத்துவம் பெரிது, கலைஞரை விட திருக்குறள் உயர்ந்தது. வள்ளுவரின் வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமை வேண்டவரும் என்கின்ற குறள் படி நிறைவாழ்வு வாழ்ந்து கொண்டு நிறைய அனுபவம் பெற்றிருக்கும் கவிஞர் வைரமுத்துவிற்கு முக்தி கைகூடட்டும். வள்ளுவர் அறிவுரையின்படி இதுவே அவருக்கு கடைசி பிறவியாக ஆகுக. இல்லாவிடில் அடுத்த பிறவியில் நவீன காளிதாசனாக பிறந்து காளி கோவிலில் சாகுந்தலம் போன்ற சமஸ்கிருத பெரும் படைப்பை அவர் யாத்து அவர் இரவா புகழ் பெற பிரிதொரு சக தமிழ் காதலனான இந்த மூக்கி சந்தானம் வாழ்த்துகிறேன். நன்றி.